மாணவர்களுக்கும் இனிய வணக்கங்கள். நான் Gurukulam டைரக்டர் எஸ் Thushanth. நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். என்னன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் எடுக்க வந்த விஷயம், அதாவது எடுத்துக்கொண்டு வந்த விஷயம் எதுன்னு சொன்னால், காபோத சாதாரணதர பரீட்சை 2020 கடந்த நாட்களில் நீங்கள் எழுதியிருப்பீர்கள். தற்பொழுது எனது மாணவர்களுடைய அவாவும் எதிர்பார்ப்பும் என்னன்னு சொன்னால், அதாவது காபோத உயர்தரத்தில் என்ன விதமான பாடத்தை நாங்கள் தெரிவு செய்வது என்பது ஒரு பாரிய சிக்கல் தன்மை நிறைந்ததாக காணப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறது கலைப்பீடத்தில், அதாவது கலைத்துறையில் வந்து என்ன விதமான பாடங்களை நாங்கள் காபோத உயர்தரத்தில் தெரிவு செய்து படிக்க முடியும், அப்படி படிக்கிற பாடங்களினால என்னென்ன நன்மைகள் கிடைக்க இருக்குது, அதே மாதிரி அது இந்த எங்களோட உயர்தர பெறுபேட்டில் இதில் ஏதாவது தாக்கங்கள் இருக்குமா, இந்த பாடங்களை நாங்கள் தெரிவு செய்வதனால் அது அந்த தெரிவுகள் வந்து சரியாக இருக்குமா, அதுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, எப்படியான விடயங்களை நாங்கள் இந்த பகுதியில் நாங்கள் படிக்க, அதாவது பார்க்க இருக்கிறோம். முக்கியமாக இதில் கவனிச்சு கொள்ளுங்க மாணவர்களே, காபோத உயர்தரத்தில் வந்து நாங்கள் அனைவரும் போகிறது மாதிரி நான்கு விதமான, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான பிரிவுகள், பாடத்தெரிவுகள் வந்து காணப்படுது. சரிதானே? இதில் பாருங்க, ஒன்று கலை பிரிவு, அதே மாதிரி வணிக பிரிவு, கணித பிரிவு, உயிரியல் பிரிவு, தொழில்நுட்ப பிரிவு. இந்த ஐந்து பிரிவுகள் வந்து உயர்தரத்தில் வந்து பொதுவாக எல்லா மாணவர்களும் வந்து தெரிவு செய்யக்கூடிய மாதிரியான ஐந்து பிரிவுகள். சரிதானே? இதில் வந்து நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறது வந்து கலைப்பிரிவு சம்பந்தமான விஷயம். எதிர்வரும் நாட்களில் வணிகம், அதே மாதிரி கணிதம், உயிரியல், தொழில்நுட்ப பிரிவு சம்பந்தமான மாணவர்களான வீடியோ கட்டாயம் நான் அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து கலைப்பிரிவு தொடர்பான மாணவர்கள் எவ்வாறான பாடங்களை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், அதே மாதிரி அந்த பாடங்கள்னால கிடைக்கின்ற நன்மைகள் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் முதலாவது விஷயம் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒன்று, இந்த கலைப்பிரிவில் கற்றுக்கொள்ள போகின்ற மாணவர்கள், ரைட்? இதுல நான்கு விதமான பாடத்தெரிவு தொகுதி இருக்குது. இதுல பாருங்க, சமூக விஞ்ஞானம் மற்றும் பிரயோக விஞ்ஞான பிரிவு என்று சொல்லி ஒரு பகுதியும், சமயம் மற்றும் நாகரிக பிரிவுன்னு சொல்லி இன்னும் ஒரு பகுதியும், அதே மாதிரி அழகியல் சார் பிரிவுன்னு சொல்லி இன்னும் ஒரு பகுதி, மொழிசார் பிரிவு என்று நான்காவது பகுதி. இந்த நான்கு பகுதிகளில் இருந்துதான் நாங்கள் மொத்தமாக மூன்று பாடங்களை காபோத உயர்தரத்துல தெரிவு செய்து படிக்க போறோம். சரிதான்? அந்த விஷயத்துல தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது காபோத உயர்தரத்துல கலைப்பிரிவுல கற்க இருக்கின்ற மாணவர்கள் இந்த நான்கு பிரிவுகள்லையும் காணப்படுற மூன்று பாடங்கள், அதாவது ஏதோ ஒரு பிரிவிலிருந்து ஒரு ஒரு பாடமாகவோ இல்லை ரெண்டு ரெண்டு பாடமாகவோ நாங்கள் செலக்ட் பண்ணி மொத்தம் மூன்று பாடம் காபோத உயர்தரத்துல கற்க போகிறோம். ரைட். இப்போ நாங்கள் பார்ப்போம். இந்த முதலாவது பிரிவு சமூக விஞ்ஞானம் மற்றும் பிரயோக விஞ்ஞான பிரிவு.
இந்த பிரிவில் நாங்கள் ஒரு பாடத்தை செலக்ட் பண்ணி எடுக்கலாம், அல்லது 2 பாடங்களை எடுக்கலாம். 3 பாடங்களை தெரிவு செய்யறது வந்து ஒரு பாடசாலைகளை பொறுத்து மாறுபடும். சரிதானே? சில பள்ளிக்கூடங்கள்ல நாங்கள் செலக்ட் பண்ற பாடங்களை நினைத்த மாதிரிக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. சில பாடசாலைகளை வந்து நாங்கள் நினைக்கிற பாடங்களை அங்கேயே அப்படியே போய் ரிக்வஸ்ட் ஒன்று கொடுத்தா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சில பாடசாலைகள் அவர்களாகவே ஒரு கூடை தொகுதியை பிரித்து வைத்திருப்பார்கள். உதாரணமாக சொல்ல போனால் தமிழ், புவியியல், வரலாறு, இந்து நாகரிகம், அதே மாதிரி வரலாறு, அரசியல், அதே மாதிரி விவசாயம், ஐசிடி, தமிழ், இப்படி இப்படி ஒரு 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 பாட பிரிவுகளை வந்து ஒரு பாடசாலைகள் வந்து தங்களுக்குரிய இலகுவாக தங்களுடைய பாடசாலை கற்பிக்கக்கூடிய மாதிரியான தன்மையில வந்து பிரித்து பிரித்து வச்சிருக்கணும். அப்போ இது வந்து நாங்கள் ஒரு பாடத்தை நாங்கள் செலக்ட் பண்ணி கொள்ளலாம் இந்த சமூக விஞ்ஞானம் மற்றும் பிரயோக விஞ்ஞான பிரிவில். குறிப்பாக கவனிங்க, இந்த சமூக விஞ்ஞானம் மற்றும் பிரயோக விஞ்ஞான பிரிவில் என்ன மாதிரியான பாடங்கள் இருக்குன்னு சொல்லி முதலாவது நாங்கள் பார்க்கணும். சரிதானே? இதுல ஒன்று இந்த எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளியல், அதே மாதிரி புவியியல், வரலாறு, வரலாறுல வந்து இலங்கை வரலாறு, அதே மாதிரி நவீன உலக வரலாறு, இந்திய வரலாறு, ஐரோப்பிய வரலாறுன்னு சொல்லி 3 பிரிவுகள் 4 பிரிவுகள் காணப்படுது. சரிதானே? இப்போ புதிய சிலபஸுக்கு வந்து இப்படியான ஏற்கனவே பழைய சிலபஸ்லேயும் இதே நிலைமை தான், புது சிலபஸ்லேயும் இதே நிலைமை தான். அதனால வந்து இலங்கை வரலாறு கட்டாயம் எடுக்கணும், மற்ற வரலாறு பாடங்களை நீங்கள் ஏதோ ஒன்று எடுக்கணும். சரி, அதே மாதிரி ஹோம் எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி பொலிட்டிக்கல், அதாவது அரசியல் விஞ்ஞானம், லொஜிக்கன்னு சொல்லுவோம் அளவையியல், அதே மாதிரி உங்களோட வந்து அக்கௌண்டிங், பிஸ்னஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ன்னு சொல்ற பாடம், அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் விவசாயம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்யூனிகேஷன் அண்ட் மாஸ் மீடியா, அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, இப்படியான பாடங்கள் வந்து இந்த பிரயோக விஞ்ஞானம் மற்றும் சமூக விஞ்ஞான பிரிவில் காணப்படும். இதுல இருந்து நீங்கள் ஒரு பாடம் இல்லை 2 பாடங்களை செலக்ட் பண்ணி படிக்கலாம் காவது உயர்தரத்தில். சரிதானே? இப்போ உதாரணமாக சொல்ல போனால் புவியியலும் வரலாறும் ஒரே 2 பாடங்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணி அங்கால இன்னும் ஒரு பிரிவிலேருந்து ஒரு பாடத்தையும் செலக்ட் பண்ணி படிக்கலாம். சரிதானே? இப்போ பாருங்க, அடுத்த ரெண்டாவது பெரிய பிரிவு சமயம் மற்றும் நாகரிக பிரிவு. இதுல உதாரணத்துக்கு பாருங்க, பௌத்தம் மற்றும் பௌத்த நாகரிகம், அதே மாதிரி கிறிஸ்தவம் மற்றும் கிறிஸ்தவ நாகரிகம், இந்து மற்றும் இந்து சமயம் மற்றும் இந்து நாகரிகம், இஸ்லாம் சமயம் மற்றும் இஸ்லாமிய நாகரிகம், கிரேக்க சமயம் மற்றும் கிரேக்க ரோமன் சிவிலைசேஷன், ரோம நாகரிகம், கிரேக்கம் மற்றும் ரோம நாகரிகம், ரெண்டு நாகரிகம் தான். சரிதானே? இந்த பிரிவுல நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, சமயம் சார்பான பாடம் ஒன்றை தெரிவு செய்தால் அதன் நாகரிக பிரிவில் பாடத்தினை தெரிவு செய்ய முடியாது. உதாரணம் பாருங்க, இதுல தந்திருக்கிறேன் நான். கிறிஸ்தவ சமயம் நீங்க வந்து தெரிவு செய்யறீங்கன்னு சொன்னா நீங்க கிறிஸ்தவ நாகரிகம் என்ற பாடத்தை தெரிவு செய்ய முடியாது. இப்போ உங்களோட மற்ற ரெண்டாவது பாடமா கிறிஸ்தவ நாகரிகம் என்ற பாடத்தை நீங்க தெரிவு செய்து படிக்க இயலாது. உதாரணமா சொல்ல போனா நீங்கள் தமிழ், கிறிஸ்தவ சமயம், அதே மாதிரி கிறிஸ்தவ நாகரிகம் என்ற பாடங்களை நீங்க யோசிச்சு வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னா அதுல கிறிஸ்தவ நாகரிகமோ அல்லது கிறிஸ்தவ சமயமோ ஏதோ ஒன்றை நீங்க கைவிட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். சரிதானே? ரைட். அடுத்த கவனிங்க, மூன்றாவது பிரிவு அழகியல் சார் பிரிவு. இந்த அழகியல் சார் பிரிவுல நாங்கள் இந்த சித்திரமா இருக்கலாம், இல்லாட்டி நடனமா இருக்கலாம், அதாவது சங்கீதமா இருக்கலாம், அதே மாதிரி நாடகமும் அரங்கியலும் என்ற பாடம். 4 பாடங்கள் வந்து அழகியல் சார் பிரிவில் காணப்படுது. இந்த பாடத்துல நாங்கள் என்ன 1 அல்லது 2 பாடங்களை தெரிவு செய்து காபோத உயர்தத்துல கற்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரிதானே? ரைட். அதே மாதிரி மொழிசார் பிரிவை பாருங்க, 4வது பிரதான பிரிவு. இந்த மொழிசார் பிரிவுல 3 விதமான பாடத்தொகுதி இருக்குது. அதுல தேசிய மொழிகள்ன்றதுல தமிழ், சிங்களம், ஆங்கிலமாகும். அதே மாதிரி செம்மொழிகள் அல்லது புராதன மொழிகள் என்ற கேட்டகரியில வந்து அரபிக், பாலி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளும், வெளிநாட்டு மொழிகள்ல Chinese, Malay, French, Russian, Hindi, Japanese இப்படியான மொழிகளும் காணப்படுது. இதுல இருந்து நீங்கள் வேணும்னு சொன்னா 3 பாடங்கள் இதை நான் விளக்கம் தந்திருக்கேன்னு பாருங்க. இந்த பிரிவில் வந்து 1 அல்லது 2 மொழிகளை தெரிவு செய்யலாம். உதாரணமா சொல்ல போனா தமிழ் சிங்களம் அல்லாட்டி தமிழ் ஆங்கிலம், இப்படி ஏதோ ஒரு மொழிகள்ல 1 இல்லாட்டி 2 பாடங்களை நீங்க தெரிவு செய்யலாம். உங்களோட மொத்தமான 3 பாடங்கள்ல ஒரு பிரிவா, அதாவது உண்டா. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், அதே மாதிரி அங்க முன்னுக்கு இருக்கிற ஒரு பிரிவிலிருந்து வரலாறு இல்லாட்டி புவியியல் ஏதோ ஒரு பாடத்தை எடுக்கிறது. இப்போ உங்களோட தொகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 மொழிகளை நீங்க கற்க வேணுமாயின் அவ்வாறும் செய்யலாம். சரிதானே? தமிழையும் சிங்களத்தையும் ஆங்கிலத்தையும் நீங்க கற்கலாம், 3 மொழிகளையும் கற்கலாம். அதே மாதிரி தேசிய செம்மொழி, அதாவது நான் சொல்ல போனா செம்மொழின்னு சொல்றது வந்து புராதன மொழிகள். இந்த செம்மொழிகள்ல இருந்து பாடங்களை தெரிவு செய்யலாம். உதாரணமா சிங்களம், சிங்களம் வந்து என்ன தேசிய மொழி, பாலி சமஸ்கிருதம்ன்றது என்ன செம்மொழி இல்லாட்டி புராதன மொழி. ரைட். இந்த மொழிகள்ல நீங்கள் அதுக்குள்ள மூன்று மொழிகளை தெரிவு செய்து படிக்கலாம். இல்லாத விடில் நான் இப்ப சொல்றது மாதிரி தமிழ்ன்றது வந்து மொழிசார் பிரிவுல வருது, புவியியல்ன்றது வந்து சமூக மற்றும் பிரயோக விஞ்ஞானம், அதே மாதிரி வரலாறும் சமூக மற்றும் பிரயோக விஞ்ஞானம், இப்படியான கேட்டகரியில நீங்க பாடங்களை தெரிவு செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பிரிவு சொல்றேங்க. உதாரணமா இந்து நாகரிகம், தமிழ், அதே மாதிரி புவியியல் அல்லது வரலாறு. இப்ப பாத்தீங்கன்னா இந்து நாகரிகம்ன்றது சமயம் மற்றும் சமய நாகரிகம் என்ற கேட்டகரியில வருது. அதே மாதிரி தமிழ்ன்றது வந்து மொழி சார்ந்த பிரிவுக்குள்ள வருது. புவியியல் அல்லது வரலாறுன்றது வந்து என்ன சமூக விஞ்ஞானம் மற்றும் பிரயோக விஞ்ஞானம் என்ற பிரிவுல வருது. அப்ப நீங்கள் அப்படியும் பாடங்களை செலக்ட் பண்ணி கொள்ளலாம். அடுத்து பாருங்க, கவனிக்கணும்னு சொல்லி நான் தொடர்ச்சியா ஒரு விஷயங்கள் போட்டிருக்கேன். இதை நீங்கள் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த 2 மொழி பாடங்களை தேர்ந்தெடுத்தால் உங்களது மூன்றாவது பாடமாக சமூக அறிவியல் அல்லது மதம் மற்றும் நாகரிகம், அழகியல் ஆகியவற்றில் ஒரு பாடத்தை தேர்ந்தெடுக்க முடியும். எடுத்துக்காட்டா நீங்க பாருங்க, ஆங்கிலம், ஜப்பானிய மற்றும் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். இப்போ உதாரணமா சொல்ல போனா என்ன சொல்லினோம், இப்ப கவனிங்க, திருப்பியும் அந்த விஷயத்த சொல்றேன். 2 மொழி பாடங்கள் நீங்க எடுத்துக்கொள்றீங்கன்னா, உதாரணம் தமிழையும் சிங்களத்தையும் படிக்க போறீங்கன்னு வச்சுக்கொள்வோம். இதுல நீங்க மூன்றாவது பாடமா அறிவியல், அதாவது சமூக அறிவியல்னு சொல்றது புவியியலா இருக்கலாம், வரலாறா இருக்கலாம், அதே மாதிரி அரசியலா இருக்கலாம், இப்படியான பாடத்துல உண்டு. அதே மாதிரி மதம் மற்றும் நாகரிகம், இப்போ இந்து சமயம் இல்லை இந்து நாகரிகம், இஸ்லாம் சமயம் இஸ்லாமிய நாகரிகம், அதாவது பௌத்த மதம் பௌத்த சமயம் பௌத்த நாகரிகம், இப்படியான பாடங்கள்ல ஏதோ உண்டு. அதே மாதிரி அழகியல் பாடங்கள்ல ஏதோ உண்டு. அப்படி நீங்க தெரிவு செய்யலாம்.
சரிதானே? ரைட். அடுத்த விஷயத்துக்கு நாங்கள் போகிறோம். இந்த செட் ஸ்கோர்ன்றது வந்து நாங்கள் எடுக்கிற பாடங்களுக்கு இந்த புவியியலுக்கு செட் ஸ்கோர் கூட, அதே மாதிரி வரலாறுக்கு செட் ஸ்கோர் குறைவு, அதே மாதிரி இந்து நாகரிகம் தமிழ் போன்ற பாடங்களுக்கு செட் ஸ்கோர் ஒரு மீடிய நடுத்தரமானது, இப்படி அந்த போக்கு இல்லை. அதை நாங்கள் செட் ஸ்கோரை வந்து டிட்டர்மைன் பண்ணல, அதாவது முடிவெடுக்கல, இந்த பாடம் செட் ஸ்கோர் கூடினது, இந்த பாடம் செட் ஸ்கோர் குறைஞ்சதுன்னு சொல்லி. ஆனாலும் அதிக செட் ஸ்கோர் பெற இந்த அளவையியல், அதாவது லோஜிக், அதே மாதிரி ஜியோகிராஃபி, எக்கனாமிக், ஐசிடி இப்படியான கொஞ்சம் குவாலிட்டியான பாடங்கள் வந்து என்ன இந்த செட் ஸ்கோரை கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு வந்து தருமன்றது வந்து இந்த ஒரு இவ்வளவு நாட்கள் நடந்த காபோத உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் இந்த வழியான தகவல். ரைட். அதே மாதிரி மேலதிக விஷயம் கவனிங்கோ. கலைப்பிரிவை தெரிவு செய்த மாணவர்கள் அதன் பாடத்தெரிவில கவனம் செலுத்தினால் ஒவ்வொரு பட்ட 23 பட்ட கற்கநெறிகளுக்கு நீங்க பல்கலைக்கழகங்கள் ஒவ்வொன்றுக்கும் விண்ணப்பிக்கலாம். சரிதான்? கலப்பீட நீங்க படிச்சீங்கன்னா, அதாவது கலைத்துறை படிச்சீங்கன்னு சொன்னால் 23 யூனிவர்சிட்டி கோர்சஸுக்கு வந்து நீங்கள் பதிவு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதுல குறிப்பாக கவனிங்க, புவியியல் பாடத்தை நீங்கள் ஏழு ஒரு பாடமா எடுத்திருந்தீங்கன்னா, புவியியல் பாடத்தை நீங்க எடுக்கிற 3 பாடத்துல ஒரு பாடமா தெரிவு செய்து எடுத்துருந்தீங்கன்னா, டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்னு சொல்றது, அதாவது நகரம் மற்றும் நாட்டு திட்டமிடல், அதாவது நகரம் மற்றும் நாடு திட்டமிடல்னு சொல்லி ஒரு பாடம். அதே மாதிரி ஆர்கிடெக்சர், அதே மாதிரி லேண்ட்ஸ்கேப் ஆர்கிடெக்சர், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அண்ட் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. இந்த பாடங்களை வந்து நீங்கள் புவியியல் படிச்சிருந்தால் உயர் தரமான பாடத்தெரிவுகளை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். சரிதானே? இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கூடின யூனிவர்சிட்டி சப்ஜெக்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் ஏ லெவலில் வந்து எக்கனாமிக் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு பாடமாக கம்ப்யூட்டேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி information technology and management, information system, அதே மாதிரி ஃபுட் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், இந்த 4 பாடங்களும் வந்து யூனிவர்சிட்டியில் அப்படி அதாவது விண்ணப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. சரியா? இதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு 2 சொன்னேன் தானே, அதாவது புவியியல் மற்றும் வரலாறு பாடங்களை, புவியியல் மற்றும் வரலாறு பாடங்கள் ரெண்டையும் நீங்கள் ஏ லெவல் எடுத்துறீங்கன்னா நாங்கள் மேலே சொன்ன இந்த 10 கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் பண்ணுற டைமில். சரிதானே? அதாவது இந்த மேலே சொன்ன இந்த 6, புவியியலுக்கு சொன்ன 6, அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் சொன்ன 4, மொத்தமாக 10 பாடங்களை நீங்கள் புவியியலும் வரலாறும் ஏ லெவல் எடுத்திருந்தீங்கன்னா செய்து கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, கலைப்பிரிவில் புவியியல் மற்றும் பொருளியல் பாடங்களை தெரிவு செய்ய தவறுறாங்க. ரெண்டு பாடமும் எனக்கு வேண்டாம், கஷ்டம், இல்லாட்டிக்கு இது சுகம் இப்படி சொல்லி ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஒரு பாடங்கள் சுகமாக இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம். இதுல எனக்கு வந்து இந்த பாடங்கள் ரெண்டும் வேண்டாம், நான் வேறு பாடங்கள் தான் செலக்ட் பண்ண போறேன் சார்ன்றார்கள். மேற்படி இதில் நான் தந்திருக்கிற 13 பாடங்களில் வந்து நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணலாம். ஒன்று ஆர்ட்ஸ், ரெண்டாவது லோ, அதே மாதிரி fashion design and product development, அதே மாதிரி design, management and information technology, அதே மாதிரி என்டர்பிரீனியர்ஷிப் அண்ட் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி industrial information technology, hospitality tourism and events management, அதே மாதிரி physical education, sports science and management, translation studies, film and television studies, project management. இப்படியான 13 வகையான பாடங்களுக்கு நீங்கள் புவியியலையும் வரலாறும் எடுக்காமல் விட்டால் மற்றைய பாடங்களை கற்கிறார்களா இருந்தால் 13 வகையான பல்கலைக்கழக பட்டப்படிப்புக்கு நீங்கள் கோர்சஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி கவனிங்க, மேலதிக விஷயம் நான் இப்போ சொன்ன விஷயம்தான். புவியியல் வர அதே மாதிரி பொருளியல் பாடங்கள் எடுத்திருந்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் 23 பாடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இது தவறும் பட்சத்தில் 13 பாடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி அடுத்த கவனிங்கோ, உங்களோட பாடத்தெரிவில் நீங்கள் புவியியல் மற்றும் பொருளியல் பாடங்கள் மீது அதிக கவனம் செலுத்துங்கன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்கோரையும் கொஞ்சம் முன்னுக்கு தூக்கி தரும். அதே மாதிரி நிறைய யூனிவர்சிட்டி கோர்சஸும் வந்து போடக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி சட்ட கற்கையை தெரிவு செய்ய விரும்புகிற மாணவர்கள், நான் லோ படிக்க போறேன் சார்ன்னு சொல்கிற ஆசைப்படுற மாணவர்கள், நீங்கள் இயலுமான வரைக்கும் சங்கீதம், சித்திரம், அதே மாதிரி நாடகமும் அரங்கியலும், நடனம் போன்ற பாடங்களை தெரிவு செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் காபத உயர்தத்தில் அப்படி ஒரு பாடத்தை படிச்சீங்கன்னு சொன்னாலும், ஒரு பாடத்தை எடுத்தாலும் நீங்கள் லோ படிக்கிறதுக்கு தகுதி இல்லாத மாணவராக நிராகரிக்கப்படுவீர்கள். சரிதானே? ரைட். நீங்கள் உங்களோட ஓஎல்ல கணிதம் மற்றும் ஆங்கில பாடங்கள்ல வந்து, அதாவது கணிதம் மற்றும் ஆங்கில பாடங்கள்ல குறைந்தபட்சம் சி பெறுபவரை வச்சுக்கோங்க. திறமை சித்தியை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா தான் ஒரு நல்ல நல்ல கோர்சஸுக்கு வந்து உங்களால் அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் யூனிவர்சிட்டி என்டர் பண்ணுற டைமில். அதே மாதிரி இந்த உளச்சார்பு பரீட்சைக்கும் பாடசாலை காலங்களும் உங்களை தயார்படுத்துவீங்கன்னு சொன்னால் நீங்கள் இயலுமான வரைக்கும் ஜென்ரல் அந்த உளச்சார்பு பரீட்சைக்கு வந்து 30 மார்க்ஸுக்கு மேலே எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களால் பல்கலைக்கழக அனுமதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் 3A எடுத்திருந்தாலும் நீங்கள் 30 விட மார்க்ஸ் குறைவாக இந்த உளச்சார்பு மற்றும் பொதறிவு பரீட்சையில் குறைவாக மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா 30 விட குறைவாக நீங்கள் 3A எடுத்திருந்தாலும் உங்களுக்கான பல்கலைக்கழக அனுமதி நிராகரிக்கப்படும். அடுத்த வருஷம் திருப்பி நீங்கள் அந்த பரீட்சை எழுதி 30க்கு மேலே மார்க்ஸ் இருந்தால் மட்டும் தான் உங்களால் பல்கலைக்கழகத்துக்கு அனுமதியை போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால 30க்கு மேலே நீங்கள் மார்க்ஸ் எடுக்கணும் என்னத்துல இந்த உளச்சார்பு பரீட்சையில. சரிதானே? உளச்சார்பு மற்றும் பொதறிவு பரீட்சை அது. ரைட். இவ்வளவு விஷயம் வந்து முக்கியமான விடயங்கள் நான் உங்களுக்கு அலசி ஆராய்ஞ்சிருக்கிறேன். என்னத்துக்கு உங்களுடைய காபோத உயர்தரத்துல கலைப்பிடம் கலைத்துறையில வந்து நீங்க பாடங்களை தெரிவு செய்வது சம்பந்தமா. இது தவிர உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் இல்லாட்டி சார் இப்படி இப்படி எனக்கு ஐடியா இல்லை சார், எனக்கு இது விளங்கல சார்னு சொல்லி ஏதாவது ஒப்பீனியன்ஸ், அதாவது கொமெண்ட்ஸ், ஃபீட்பேக்ஸ் அண்ட் டவுட்ஸ் இருந்தால் தயவு செய்து என்ன தொடர்பு கொள்ளுமாறு நான் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் இதில் போட்டிருக்கிறேன். இது தவிர இனிவரும் நாட்களில் வந்து உங்களுக்கு கணித பிரிவு, அதே மாதிரி விஞ்ஞான பிரிவு மற்றும் தொழில்நுட்பம், அதே மாதிரி வணிக பிரிவை தெரிவு செய்கிற மாணவர்களுக்கான வீடியோவும் கட்டாயம் நான் அப்லோட் பண்ணுவேன். சரிதானே? இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலும் வந்து கொஞ்சம் மற்ற சேனல் மாதிரி டெவலப் ஆகிறதுக்கு உதவி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்களோட துஷாந்தன்.